சேது வீட்டில் இருக்காரு. அப்போ தானே கிட்ட வந்து கேட்குறாங்க, மாமா இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா அவங்க அக்காவோட பிறந்த நாள் அப்படின்னு மனசுக்குள்ளேயே அப்படியே நினைக்கிறாரு. எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. மாமா நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு தானே சொல்றாங்க. எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க, இன்னைக்கு அக்காவோட பிறந்த நாள், நீங்கள் எப்பவுமே அக்காவுக்கு கிஃப்ட் கொடுப்பீங்க, கண்டிப்பாக இன்னைக்கு கொடுப்பீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் தருவீங்க மாமா, கண்டிப்பாக தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. உனக்கு என்னைக்கு பிறந்த நாள் சொல்லு, அன்னைக்கு நான் எல்லாமே உனக்கு தரேன், ஆனால் உங்கள் அக்காக்கெல்லாம் என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்போ யோசிக்கிறாங்க தனம், கண்டிப்பாக தருவார் மாமா, கிஃப்ட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே இருக்காங்க. இருக்கும்போது ராஜாங்கமும் இருக்காரு. அங்கேருந்து ஈஸ்வரி வராங்க. வந்த உடனே மாமா உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லு என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அந்த எம்எல்ஏ பொண்ணு ஒன்று இருக்குல்ல, அந்த பொண்ணை வந்து போஸுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா போஸுக்கு வந்து இந்த இவ மலர் வேணான்னு சொல்லிட்டு, அதான் வேணான்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே தாமரையோட அம்மாவுக்கு கோவமாக வருது. என்ன பேசிகிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் மலர் இந்த வீட்டு பொண்ணு, என்ன இப்படி வேணான்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக மலர் போஸ் ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் வாழ மாட்டாங்க, அந்த பொண்ணை நம்ம போஸுக்கே பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே அப்படியே கோவமாக வருது தாமரையோட அம்மாவுக்கு. அப்படியே கத்துறாங்க, என்னண்ணா நீயும் சரின்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கேட்குறேன், அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே கோவமாக எழுந்து போகிறாரு. தமிழ் வராங்க கடைக்கு. வந்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. வாமா உள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு ஓனரு. என்ன கடைக்கு வந்துட்டேன், இன்னும் 2-3 வாரம் ஆகும்னு சொன்னேன், கால் ரொம்ப அடிபட்டுருக்கு, நிற்க கூட முடியலன்னு சொன்னேன், எப்படி வர அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் சரியாயிடுச்சுண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. ஏன்னா நான் இன்னிலேருந்தே வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ வந்து அங்கங்கே நிற்கிறது, எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறது, இந்த வேலைலாம் பண்ண வேண்டாம் சரியா? ஏன்னா அங்கே வந்து பார்சல் வந்து கட்டணும், அதுக்கு தான் ஆள் இல்லை, நீ அந்த வேலையை போய் பாரு போ அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க நான் அப்படியே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே தமிழ் போகிறாங்க. பாட்டி யோசிக்கிறாங்க, இன்றைக்கி தமிழுக்கு பிறந்த நாளா, சரி என்ன பண்ணலாம், கேக்லாம் வாங்கி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. நல்லா பெரிய கேக்காக அழகாக ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணி தமிழுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு எல்லாமே செட் பண்ணுறாங்க. எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. போயிட்டு தமிழை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. தமிழும் வராங்க. வந்து நிற்கிறாங்க. இங்கே பாரு தமிழ், உனக்காக நான் பிறந்தநாள் கேக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அப்படியே தமிழ் வராங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இப்படி கோவமாக வருது, ஈஸ்வரிக்கு அப்படியே கோவமாக வருது, தாமரைக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. வா தமிழ் வந்து நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. கேக் வெட்ட ஸ்டார்ட் பண்ணும் போது அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது தாமரையோட அம்மாவுக்கு. கத்துறாங்க, இவளால் கேம்புக்கு வந்து போன வாரம் இந்நேரம் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தோம், இவளுக்கு இப்போ கேக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கை பிடிங்க அப்படி தூக்கி அடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ தமிழோட பிறந்தநாளை கொண்டாட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. கத்துறாங்க தாமரையோட அம்மா, எவ்வளோ தைரியம் தான் இவளுக்கு பிறந்தநாள் கொண்டாடுவீங்க, ஏய் என்னடி அறிவு கட்டல, எதுக்குடி இப்படி பண்ணிட்டு இருக்க, அந்த கேக்கை போய் தூக்கி போட்டு உடச்சிருக்கா, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. அப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் அங்கேருந்து அப்படியே உள்ளே போயிடுறாங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறியோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கே இருக்க மோகனா எல்லாருமே சேர்ந்து ரொம்ப பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. அப்போது தனம் யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக மாமா அக்காவோட பிறந்தநாளை கொண்டாடுவார், கண்டிப்பாக அவர் கேக் வாங்கி ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அக்காவை சந்தோஷப்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு தனம் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் சேது யோசிக்கிறாரு, என்ன இப்படி கேக்கை தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் தமிழ் எதுவுமே யோசிக்கவே இல்லை, அப்படியே அமைதியாக உள்ள ரூமுக்கு போயிட்டாங்க. சேது படுத்துகிட்டே இருக்காரு. அப்போ படுக்கவே முடியல, அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. ஒரு மாதிரி திரும்பி திரும்பி படுக்கிறாரு. என்ன இது இப்படி கேக்கை தூக்கி போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே யோசிச்சுட்டே அங்கே இருக்காரு அப்படியே.